ஒரு எளிமையான பரிகாரம். அடிக்கடி வாகன விபத்து ஏற்படுது, செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா நீங்க காவலர்களுக்கு உதவி செய்வதன் மூலம், அவர்களுக்கு ஒரு பொருளை தானமாக கொடுப்பதன் மூலம் இந்த தோஷத்திலிருந்து உங்களுக்கு நிவர்த்தியாக்க முடியும். எப்படி அப்படின்னா, உங்களுக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா நீங்க காலபைரவர் கோயிலுக்கு போங்க, கருப்பண்ண சுவாமிக்கு சக்கரை பொங்கல் வைங்க அப்படிம்பாங்க. அதாவது காவல் தெய்வங்களும் காவலர்களுமே காவல் தெய்வங்கள் தான். அதனால மனித ரூபத்துல இருக்கிற இவங்களுக்கு நீங்க என்ன உதவி பண்றீங்களோ அது கடவுளுக்கு புண்ணியமாக போகும். வெயில நிக்கிறாங்க அப்படின்னா நீங்க ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி கொடுங்க. உங்க வீட்டு பக்கத்துல அவங்களுக்கு டியூட்டி இருக்குது அப்படின்னா ஒரு சாப்பாடு கொடுங்க, அவங்களுக்கு உட்காரதுக்கு இடம் கொடுங்க, ஈவன் ரெஸ்ட் ரூம் கூட நீங்க அலோவ் பண்ணுங்க. அவங்களுக்கு அது இல்லாம கூட தேவைப்படும். அவங்களுக்குன்னு என்ன தேவைப்படுதோ அதை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா கடவுள் சந்தோஷப்படுறத விட ஒரு மனுஷன் இமீடியட்டா அடடா நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனேமே அவங்க சந்தோஷப்படும் போது அது உங்க வாழ்க்கையில அதிக அளவு ரியாக்ட் பண்ணும். இது வந்து உங்க தோஷத்தெல்லாம் ரொம்ப கழிக்கும். ரெண்டாவது, சீருடை அப்படின்னாலே அது செவ்வாய். அதனாலதான் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இந்த சீருடை பணியாளர்களுக்கு நீங்க உதவி பண்ணும்போது உங்களுடைய செவ்வாய் தோஷம் வந்து நீங்கிரும். நீங்க சீக்கிரமா உத்தியோகத்துல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா முதல்ல இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, உங்களுக்கும் சீக்கிரமா போலீஸ் வேலைங்கிறது கிடைக்கும்.